இப்போ எத்தனை அடி சார் இது?
அரிசி விட்டுருமா, தண்ணி போடு, அந்த லைட் போடுங்க.
ம்.
அப்பா ஓகேவா?
ஆ, ஓகேப்பா.
ஆ, சிங்கிள் பர்சன் சும்மா டெஸ்டிங் மட்டும்தான்.
ஆ ஆ
சரி, உங்கள் பேருப்பா?
தியாகராஜன், தியாகராஜன், சீராப்பள்ளி.
ஓகே, சரி அப்படியா?
ம்.
சும்மா நைட்டில் தான் ஒன்றும் சோலார் பேனல்.
ராசிபுரம், சீராப்பள்ளி.
ஆ சரி, சிங்கிள் பேஸில் சும்மா டெஸ்டிங் மட்டும் தான்.
ம்.
ஆ ஓகேங்க.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே.
இது என்ன பிஎல்டிசி மோட்டர் தானே?
ஆமாம், பிஎல்சி மட்டும் எஸ்சிடிசி நானூற்றம்பது அடிப்பா.
த்ரீ ஹெச்பி. ஆ, எவ்வளோ ஆரம் இறக்கினுக்கிறீங்க? நானூற்றம்பது அடியா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவும் அப்பாவுக்கும் தான் போட்டு கொடுத்துனுக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு அடி. எவ்வளோப்பா ஆழம் இறக்கினுக்கிறேன் போரு?
நானூற்றி எண்பது.
நானூற்றி ஐம்பதா? இப்போ நானூறு அடி இறக்கினுக்கிறேங்க. அம்மா உங்களுக்கு சந்தோஷமா? ஆ,
ஆ சரி, ரொம்ப
சந்தோஷங்க.
நைட்டில் தான் டெஸ்டிங் மட்டும் தான்.
சந்தோஷம்.
காலையில்
ம்
ஆ,
சோலார் பேனல் போட்டுக்கலாம்.
ம்
சரிங்க.
சும்மா செக் பண்ணி பார்த்துடலான்ட்டு டூ இன் ஒன்னாக ஓடுற மாதிரி.
ம் ம்.
ம் ம்.
தண்ணி வருது தானே?
வருது வருது, நல்லா வருதுங்க.
நல்லா வருது, நல்லா வருது. ம்,
ஓகேம்மா, ஓகே.
ம்.
நல்லா வருது.
என்ன போடுறீங்க? ட்ராகன் ஃப்ரூட்ஸா?
ஆ, ட்ராகன் ஃப்ரூட்டு ஃபார்ம் பண்ணுறேங்க.
சரி, okay.
ம்.
Hello friends, J M Tamilminnal Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழ்மின்னலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராசிபுரம், ஓகேங்களா? ராசிபுரத்துக்கு வந்துருக்குறேங்க. ராசிபுரத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்ரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி மோட்ரு, ஒரு ஆறு பேடல். ஃபஸ்ட்டு சோலார் பேனல் கிணத்துக்கு போட்டு கொடுத்தோம். அதில் ஒரு வாரியில் வந்து யூடிஎல்ல ஒரு மூணு பேனலு, லூமில் ஒரு மூணு பேனல், ஐநூற்றம்பதும் சீரிஸ் பண்ணி வச்சுன்னுக்கிறேன். இப்போ வந்து சும்மா டெஸ்டிங் மட்டும் கரண்ட்டில் வந்து டெஸ்டிங் பண்ணி மட்டும் பார்க்கறது மட்டும், ஓகேங்களா? நானூறு அடி இறக்கி ஒன்றே கால் இன்ச்சு டெலிவரி. இது வந்து ரெண்டு இன்ச்சு போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஒரு ரெண்டு இன்ச்சு போடுறதுக்கு பதிலாக ஒன்றே கால் இன்ச்சு போட்டுக்கிறோம், ஓகேங்களா? போட்டு வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. சும்மா டெஸ்டிங் மட்டும் கரண்ட்டில் ஒரு சிங்கிள் பஸ்ஸில் டெஸ்டிங் மட்டும் ஓட்டி பார்க்குறேன். காலைல சோலார் பேனல் போட்டுக்கணும், ஓகேங்களா? வாங்க வீடியோக்கள் போகலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ முதல் முறை பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஏழைங்களுக்கு யாருக்கா ஒரு யூஸ் ஆகும்.
ஹலோ.
சோலார் மட்டும் பெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்ல பிஎம்எஸ்எஸ், ஓகேங்களா? ப்ரஷ்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைன்வே அந்த இதில் வந்து கான்செப்டில் ஓடுது. சூப்பராக இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணாவும் தான் கூட இருந்தா அப்படி ஓகேவாண்ணா? வெளிச்சம் தெரியல அவருக்கு,
அண்ணா எனக்கு பேச தெரியாதுண்ணா.
இன்னும் பேச தெரியாதுங்களா? தண்ணி வருது தானே?
ஆ தண்ணி வருதுண்ணா.
ஓகே, டெஸ்டிங் பண்ணிட்டேங்க நம்ம.
ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ டைம்ண்ணா? எவ்வளோ டைம் ஆகும்? ஆ,
ஒம்பது மணி.
ஒன்பது ஒன்பது
ஒம்பது மணி பைப்பு இறக்கிட்டேங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் நைட்லாம் இறக்கிட்டேங்க. லேட் ஆகிடுச்சு எல்லாமே.
எல்லாம் நைட்டில்
நைட்டில் தான் டெஸ்டிங் ஓகேங்களா? ஆ
இல்லை, அவர்
சரி,
அவர் அங்கே சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு.
அறுபதாம் அறுபதில் போடுது நைட்டில் டியூட்டி சைக்கிள். ஓகேங்களா? ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. இது வந்து வெர்சல் பம்ப். ஓகேங்களா? இந்த ஃபுல்லாகவே வெர்சல். இங்கே பாருங்கள், மேலாடி தண்ணி இருக்குது. ஒரு நூறு நூற்றி அறுபதுலேயும் கண்ணு நல்லா ஓடுது. ஓகேங்களா? ஆள் அதிகமானால் இதாகும்.
எத்தனை அடி பறிக்கிறது?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏழு மணி ஆகுது. ஓகேங்களா? இப்போ தான் ஏழு மணி ஆகுது. வெர்சல் பம்பு ஆறு பாயிண்ட் போடுது. இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஆறு, அதாவது வந்து ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்கள், ஆம்ஸ் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த வெர்சல் பம்பு பிஎல்டிசின்றதுனால ஏசி பம்பு ஓடி நிற்காது. ஓகேங்களா? சோலார் முடியும் ஓடுறதுனால ஏசி பம்பு ஓடாது. பிஎல்டிசின்றதுனால ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எட்டு மணி எட்டரைலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை வரைக்கும் நல்லா தண்ணி ஃபுல் ஃபோர்ஸாக வரும். அதே ஒம்பது மணிக்கு மேலே ஃபுல்லாக ஃபோர்ஸ் வரும், உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? காலையில் ஏழு மணிக்கு ஏழரைக்கு ஏழரை ஆகுது. ஓகேங்களா? சரி விட்டு நான் போட்டோம்.
காடு
காடுலாம் நிறையா இருக்குது. காட்டு ஆனால் காட்டு பகுதி காடில் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அதெல்லாம் எங்கள் தாத்தா சம்பாரிச்சு வச்சுட்டான், நாங்களாம் சம்பாரிச்சிக்கல. சொல்லுங்க அப்படி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பேனல் ஆறு பேனல் போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சு. ஓகேங்களா? சாப்பிட்டுங்க. நைட்டெல்லாம் ஃபிட் பண்ணிட்டு கரண்ட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து சோலாரில் ஓடுது. ஓகேங்களா? இப்போ காலையில் வந்து ஃபுல்லாக மூடி நின்றுச்சு, இப்போ வந்து சோலாரில் வந்து இருக்குது. ஓகேங்களா?
பேனல் வந்து இது லூம் ஐநூற்றம்பது, அது வந்து யூடிஎல் நானூற்றம்பது போட்டுங்குது. நல்லா புரிஞ்சுக்காங்க. அதாவது வந்து ஐநூற்றம்பது போட்டு ஐநூற்றம்பது தான் போடணும். நானூற்றம்பது போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா எது கம்மியாக இருக்குதோ அந்த வாட்ஸ் தான் எடுத்துக்கும். அதை புரிஞ்சுக்காங்க, ஓகேங்களா? ஓல்டு கரெக்டாக வரும். ஆனால் வந்து நீங்கள் ஐநூற்றம்பது கூட ஐநூற்றம்பது போட்டால் ஐநூற்றம்பது வாட்ஸ் எடுக்கும். ஆனால் வந்து ஐநூற்றம்பது கூட நானூற்றம்பது போனால் நானூற்றம்பது வாட்ஸ் தான் ஒர்க் ஆகும். ஒரு பெரிய பாக்ஸ் வச்சு எழுபத்தொன்று வரைக்கும் போகுது பாருங்கள், ஓகேங்களா? Motor status, over voltage, dry, charger, இதில் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓடுதுன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஆன் பண்ணி ஓ ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல போகுது. இது வந்து யூடிஎல், ஓகேங்களா? யூடிஎல், அது வந்து லூமு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இது வெர்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது பம்ப், ஓகேங்களா? சூப்பராக ரன் ஆகுது. நம்மளால் எடுக்க முடியல, அதனால் வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுது, லேட் ஆகுது இப்போ பம்ப் வரதுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா டீலர்ஷிப் எடுத்து இன்னும் வந்து நல்லா பண்ணி கொடுக்குறோம், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நான் உங்களுக்கு ஜெய் மாதேஷ். நிறைய ஏழைங்களுக்கோ இல்லை நார்மலாக ஏதோ கிணத்துக்கு, போருக்கு, இல்லை வீட்டுக்கு எது சோறாவில் போடுறது இருந்தாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன போ ஃபோன் எடுக்க முடியலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நானும் உங்கள் மாதிரி தான் கிராமத்தில் வந்து சாதாரண மனுஷன் தான், ஓகேங்களா? ஒரு பத்து ஃபோனுக்கு மேலே போச்சுன்னா கஷ்டமாக இருக்குது. வேலை செய்யும் போது ஃபோன் எடுத்தாலே ரிஸ்க்காக இருக்குது, அவங்க தப்பாக நினைப்பாங்க, ஓகேங்களா? ஒரு அப்படி இல்லைனா கூட இன்னொரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபோன் எடுப்போம், ஓகேங்களா? நான் பெரிய ஆள்லாம் இல்லை, சாதாரணமாக எப்படி பண்ணுறேன்னா அது மாதிரி தான் வேலை செய்யணும். ஃபஸ்ட்டு பார்த்தவங்களுக்கு எனக்கு தெரியும். இப்போ ஏன்னா புதுசாக ஃபோன் பண்ணி வேணும்னு ஃபோன் பண்ணுறீங்க, வேணாம் வேணான்றவங்களும் சும்மாவும் ஃபோன் பண்ணுறீங்க, ஓகேங்களா? வேறு எங்கன்னா மோட்டர் வாங்கிட்டு எனக்கிட்ட ஃபோன் பண்ணி ட இது பண்ணுறீங்க, ஓகேங்களா? அதெல்லாம் இல்லாமல் தேவைன்ற மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். தேவைன்னா நான் எல்லாருக்குமே பண்ணித்தரேன், ஓகேங்களா? இவங்க ஃபஸ்ட்டே போட்டுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேனல் போட்டு கிணத்துக்கு போட்டிருந்தா கிணத்துல தண்ணி ஆயிடுச்சு. இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி நீயே போட்டு கொடுக்கணும், நார்மலாக இருக்கா, எல்லோரும் பார்த்துட்டு நம்மளோட அவங்களோட கம்மியாக இருக்கிறதுனால நம்மளை ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அப்படி, ஓகேங்களா? அடுத்த சந்திக்கிறோம். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய். நான் விவசாயம் பண்ணுறதுக்கு வரேன்.
ஆமாங்க, விவசாயம் பண்ணுறதுக்குங்க.
சரி
ட்ராகன் ஃப்ரூட் ஃபார்ம் பண்ணுறதுக்கோசரம் இது சோலாரில் போட்டுக்கிறோங்க.
சரி,
நல்லா தண்ணி வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்ல தண்ணி வருதுங்களா?
ஃபஸ்ட்டே நாங்கள் போட்டிருந்தோம், அதனால் இன்னொரு டைமும் கூப்பிட்டு போட்டுக்கிறோங்க. நல்லா தண்ணி வருது, ரொம்ப சந்தோஷம்.
ஓகேண்ணா, சந்தோஷம் தானே? சரி, ஓகேப்பா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை பேனல் பாருங்கள், ஆறு பேனல் போட்டுங்குது, அஞ்சு பேனல் போதிக்கும்.
சாமி. ஆ நிறுத்தி. ஆ
ம், ஒரு அழுத்து அவ்வளோதான்.
ம்
ம்,
வா
அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி, ஓகேங்களா?
வா.
அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்து, அம்மாலாம் அப்புறம் மூணு பேரும் ஓகேங்களா? விவசாயத்துக்கு வரதுனா ட்ராகன் ஃப்ரூட்ஸ் போடுறாங்களாம், போடுறதுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்குது.